பாட்டு வந்து தலையோட ஃபஸ்ட்டு பாட்டு, ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஆரம்ப கால படத்து, அதான் ஃபஸ்ட்டு படம் தான் கிட்டத்தட்ட, அமராவதின்ற ஒரு படத்துலேருந்து அருமையான பாட்டு. இந்த படத்தில் வந்து தலை அவ்வளோ அவ்வளோ அழகு, கொஞ்சம் அந்த மாதிரி இருப்பார். நல்ல பாட்டு. Stay tuned. God bless you all.
புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா. புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா. இதயம் திறந்து கேட்கிறேன், என்னதான் தருவாய் பார்க்கிறேன். நெஞ்சுக்குள்ளே என்னென்னமோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன். புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா. செல்லக்கிளி என்னை குளிப்பிக்க வேண்டும், சேலை தலைப்பில் துவட்டிட வேண்டும், கள்ளிச்சீலை போல நீ நிற்க வேண்டும், கண்கள் பார்த்து தலைவார வேண்டும், நீ வந்து இலை போட வேண்டும், நான் வந்து பரிமாற வேண்டும், என் இமை உன் விழி மூட வேண்டும், இருவரும் ஒரு ஸ்வரம் பாட வேண்டும், உன்னில் என்னை தேட வேண்டும். புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா. கன்னி உந்தன் மடி சாய வேண்டும், கம்பன் வரிகள் நீ சொல்ல வேண்டும், உன்னை கட்டிக்கொண்டு தூங்க வேண்டும், உந்தன் விரல் தலை கோதிர வேண்டும், கையோடு இதம் காண வேண்டும், தண்ணீரில் குளிர் காய வேண்டும், உதட்டுக்கும் உதட்டுக்கும் தூரம் வேண்டும், உயிருக்குள் உயிர் சென்று சேர வேண்டும், தாயாய் சேயாய் மாற வேண்டும். புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா. இதயம் திறந்து கேட்கிறேன், என்னதான் தருவாய் பார்க்கிறேன். நெஞ்சுக்குள்ளே என்னென்னமோ நினைத்தேன், நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன். புத்தம் புது மலரே என் ஆசை சொல்லவா, பொத்தி வைத்து மறைத்தேன் என் பாஷை சொல்லவா.